Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நாம tere bin ட்ராமாவோட தேர்ட் பார்ட் தான் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காம அந்த வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டுருங்க. ஸ்டார்டிங் சீன்லேயே முர்டாசிம் என்ன சொல்ல வராங்கிறத காதில் கூட வாங்காமல் மீரப் அவ பாட்டுக்கே பேசிக்கிட்டு இருக்க கோவம் தாங்க முடியாமல் முர்டாசிம் ஓங்கி கண்ணத்தை காட்டி அரைஞ்சிடுறான். அப்படியே மயங்கி விழுந்துடுறான். இப்படி இவன் அரைஞ்சதை அன்வரும் பார்த்துடுறாரு. அதே இடத்துல நின்றுட்டு ஹயாவும் பார்த்துடுறா. மயக்கத்தில் இருக்கிற நம்ம மீரபும் மொத்த ஃபேமிலியும் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் முர்டாசிம் ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கான். எந்த பொண்ணையுமே நான் இது வரைக்கும் கை நீட்டி அடிச்சதே கிடையாது, ஆனால் அவன் நான் சொல்ல வரதே கேட்க மாட்டேங்கிறா, அதனால தான் இப்படி அடிக்க வேண்டியதாக ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்கும்போது அந்த இடத்துக்கு ஹயா டீ கொண்டு வர மாதிரி வந்து இவனை ஏற்றி விட்டுட்டு இருக்கா. நீ அவளை அடிச்சதை நினச்சி தானே ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கா, ஆனால் ஆக்சுவலி அவள் எதுக்காக தெரியுமா அப்படி ஓடி வந்தா, இத்தனை வருஷமா யாரை தன்னோட அப்பான்னு நினச்சிட்டு இருந்தாலும் அவர் தன்னோட உண்மையான அப்பா இல்லைங்கிற உண்மை இன்னைக்கு அவளுக்கு தெரிய வந்துருச்சு, அதனால தான் அவள் இங்கேருந்து போக பார்த்தா. சரி இப்போ நீ சொல்லு, யாரு எவருன்னு தெரியாத அந்த பொண்ணை நீ கல்யாணம் பண்ணிப்பியா? இத்தனை நாளாக வக்காஸ் அங்கிளோட பொண்ணு தான் மீரப்னு நினச்சிட்டு இருந்தோம், இப்போ அதுவும் இல்லைன்னு ஆயிடுச்சு, அவளுக்குன்னு ஒரு ஐடென்டிட்டியே கிடையாது, இப்படி எந்த ஒரு அடையாளமே இல்லாத பொண்ணை நீ எப்படி கல்யாணம் பண்ணிப்ப அப்படிங்கிற மாதிரிலாம் ஏற்றி விட்டு பேசிக்கிட்டு இருக்கா. அதாவது முழு உண்மையை மறைச்சு பாதி உண்மையை மட்டும் சொல்லிக்கிட்டு இருக்கா. இதை கேட்டது நம்ம முட்டாசிம்க்கு செமையா கோவம் வந்துருது. உடனே அம்மா கிட்ட போய் பயங்கரமா கத்திக்கிட்டு இருக்கான். அப்படின்னா வக்காஸ் அங்கிளோட பொண்ணு கிடையாதா மீரப், இப்படி ஒரு அடையாளமே தெரியாத ஒரு பொண்ணை வந்து எனக்கு கல்யாணம் பண்ணி வைக்க எப்படிமா நீங்க யோசிச்சிங்க அப்படிங்கிற மாதிரிலாம் திட்டிக்கிட்டு இருக்கான். நீ என்ன பைத்தியமா, உண்மை உனக்கு தெரிஞ்சிருச்சு, அது வரைக்கும் சந்தோஷம் தான், ஆனா முழு உண்மையை முழுசா தெரிஞ்சு வச்சுட்டு அதுக்கப்புறம் கேளு, உண்மையிலே மீரப் அப்படின்னு சொல்லிட்டு உண்மையை சொல்ல வராங்க. அதுக்குள்ள அன்வர் அந்த இடத்துக்கு வந்து, மீரப் என்னோட பொண்ணு, அவ குழந்தையா இருக்கும் போது என்னோட பொண்டாட்டி என்னை விட்டு போயிட்டாங்கிற கோவத்துல அவளை நான் இத்தனை வருஷமா விலக்கி வச்சிருந்தேன், நான் மட்டும் அப்ப அப்படி பண்ணாம இருந்திருந்தா இன்னைக்கு என்னோட பொண்ணு இப்படிலாம் கஷ்டப்பட்டிருக்க மாட்டா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காரு. அதே சமயம் இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன்ல தான் உனக்கும் மீரப்புக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு உன்னோட அப்பா சின்ன வயசுலயே முடிவு பண்ணிட்டாரு, அதனாலதான் இப்போ உன்னை கல்யாணம் பண்ணிக்க சொல்றோம், எப்படி பார்த்தாலும் அவ உன்னோட கசினுங்கிற உண்மையை இப்போ நீ மறுக்க முடியாது, அவ நம்ம ஃபேமிலியோட பொண்ணு, அதனால அவளை நீ கல்யாணம் பண்ணிக்கணுமா வேணாமா அப்படிங்கிறதெல்லாம் நீ தான் யோசிக்கணும் அப்படிங்கிற மாதிரி மாபேகம்னு சொல்லிட்டு அங்கிருந்து போயிடுறாங்க. அதுக்கப்புறம் அன்வர் முர்டாசிம் கிட்ட ஒரு வார்னிங் கொடுக்குறாரு. நீ என் பொண்ணு மேலே கையை வைக்கிறதுக்கு முன்னாடி அவளோட அப்பா இன்னும் உயிரோட தான் இருக்காங்கிற உண்மையை நீ மறந்துடாத அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காரு. இதை நீங்கள் முன்னாடியே ரியலைஸ் பண்ணியிருந்தா இவ்வளோ பெரிய பிரச்சனைலாம் வந்திருக்காது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அங்கேருந்து போயிடுறான். நேராக மீரப்பை பார்க்க தான் வரான். அவள் வந்து ஒரு இடத்துல உட்காந்துருக்கா சோகமா. என்ன என்னை பார்த்து சிரிக்க வந்தியா இல்லை என் நிலைமையை பார்த்து பாவப்பட வந்தியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுக்கிட்டு இருக்கா. ரெண்டுமே பண்ண நான் வரல அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கான். அப்புறம் என்ன, இப்போ உனக்கு உண்மை தெரிஞ்சு போச்சுல, ஒரு வகையில் பார்த்தா நீ என்னோட கசின் தெரிஞ்சு போயிடுச்சு, அதுக்காகலாம் நான் உன்னை மேரேஜ் பண்ணிக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி திமிரா சொல்லிக்கிட்டு இருக்கான். இப்போ கூட உனக்கு திமிரு குறையல அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுக்கிட்டு இருக்கான். நீ எதை திமிருன்னு சொல்றியோ அதுதான் என்னோட செல்ஃப் ரெஸ்பெக்ட், அதை நான் யாருக்காகவும் விட்டு கொடுக்க மாட்டேன், அப்புறம் இந்த கல்யாணம் எக்காரணத்து கொண்டும் நடக்கவே நடக்காது அப்படின்னு தெளிவாக சொல்லிடுறா. பொண்ணுகிட்ட பேசலாம்னு சொல்லிட்டு அன்வர் மீரபோட ரூமுக்கு வராரு. அவரை பார்த்த உடனே இவ வந்து பயங்கரமாக கத்த ஆரம்பிச்சிட்டா. நீங்கள் எதுக்காக இப்போ என்னோட ரூமுக்கு வரீங்க, அது மட்டும் இல்லாமல் இத்தனை நாளாக உங்களுக்கு எங்கே போச்சு, நான் தான் உங்கள் பொண்ணுங்கிற அறிவு, இதுக்கு முன்னாடி வரைக்கும் உங்கள் ஒய்ஃபோட சாவுக்கு நான் தான் காரணங்கிறதுக்காக தானே என்னை இத்தனை வருஷமாக விலக்கி வச்சிருந்தீங்க உங்ககிட்ட இருந்து, இப்போ மட்டும் இந்த கொலைகாரி எப்படி நீங்கள் மன்னிச்சு உங்கள் பொண்ணா ஏற்றுக்கிட்டீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டுக்கிட்டு இருக்கா. இதுக்கு அவருக்கு என்ன பதில் சொல்கிறதுனே தெரியல. நான் பண்ணது தப்பு தாம்மா, என்னை மன்னிச்சிரு, இப்போ நான் என்னோட தப்பை ரியலைஸ் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு பேச வராரு.
இப்போ நீங்கள் ரியலைஸ் பண்ணி என்ன பிரயோஜனம்? யார்கிட்டையும் போய் நான் சொல்ல முடியுமா? நேற்று வரைக்கும் எனக்கு ஒரு அப்பா இருந்தார், இன்றைக்கி வேற அப்பா வந்துட்டாரு நான் சொல்ல முடியுமா? இந்த மீற பேரண்ட்ஸே இல்லாத ஒரு அனாதை அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கா. ஏமா அப்படிலாம் சொல்லிக்கிட்டு இருக்கா? உன்னோட அப்பா நான் தாங்கிற மாதிரி சொல்கிறாரு. நீங்கள் இப்போ திடீர்னு வந்து அப்பான்னு சொன்னால் உடனே நான் ஏற்றுக்கணுமா? இன்னொரு தடவை அப்பான்னு சொல்லிக்கிட்டு என்னோட ரூமுக்கு வராதிங்க, அப்படி மீறியும் வந்தீங்கன்னா அப்புறம் நான் சூசைட் பண்ணிப்பேன் அப்படிங்கிற மாதிரி மிரட்டிக்கிட்டு இருக்கா. உடனே அவரும் அங்கேருந்து போயிடுறாரு. வெளியே வந்து அழுதுகிட்டு இருக்காரு. இந்த பக்கம் மீரபோட வளர்த்த அப்பா அம்மா வந்து ஃபீல் பண்ணுறாங்க, தன்னோட பொண்ணு இந்த மாதிரி நிலமையில இருக்கும் போது நம்ம அவகிட்ட போய் பேசினா கொஞ்சம் நல்லா இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு அப்பாவும் அம்மாவும் வந்து பேசுறதுக்கு போகிறாங்க. அப்போ மாபேகம் ஸ்டாப் பண்ணி, நீங்கள் அவகிட்ட பேசக்கூடாது, நீங்கள் எந்த அளவுக்கு அவகிட்ட நெருக்கமாக இருக்கீங்களோ அந்த அளவுக்கு அவள் வந்து எங்கள் ஃபேமிலியை தள்ளியே தான் வைப்பா, எங்கள் ஃபேமிலி கூட அவள் நெருங்கணும்னு நினைக்கவே மாட்டா, அதனால நீங்கள் இங்கேருந்து இப்போ போகிறது தான் நல்லது அப்படின்னு சொல்லிட்டு விரட்டி விட்டுறாங்க. அவங்களுக்கு போக மனசில் இருந்தாலும் நீங்கள் இங்கே இருக்கிறது சரி வராதுன்னு சொன்னதுக்கப்புறம் இந்த வீட்டில் எப்படி இவங்களால இருக்க முடியும்? அதனால பொண்ணுக்கிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லாமல் கிளம்பி போயிடுறாங்க. அந்த கார் சத்தம் நம்ம மீரப்க்கு கேட்ட உடனே வெளியே ஓடி வர அப்பா அம்மா அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டு போனதை நினச்சி ரொம்பவே அழுகிறா கீழே உட்காந்து. உடனே அந்த இடத்துல நம்ம முட்டாசிம் தான் கையை கொடுத்து ஹெல்ப் பண்ணுறான். அப்போ கூட இவ சடனாக பேசிட்டு போயிடுறா, உன்னோட உதவி எனக்கு தேவையே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. கொஞ்ச நேரம் கழிச்சு முட்டாசிம் கிட்டே கேட்டுக்கிட்டு இருக்கா, நீ எனக்கு ஒரு ஹெல்ப் பண்ணுவியா, என்ன நீ சிட்டிக்கு அழைச்சிட்டு போவியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுக்கிட்டு இருக்கா. நீ எதுக்காக சிட்டிக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது, நான் என்னோட அப்பா அம்மாவை பார்க்கணும், கடைசியாக அவங்க கிட்ட ஒரு சில வார்த்தை பேசணும் அப்படின்னு சொல்கிறா. ஏன்னா இவ கால் பண்ணியிருப்பா, கால் பண்ணியும் அட்டன் பண்ணலை அப்படிங்கிறதுக்காக தான் நேராக போய் பார்த்து பேசிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு எடுத்துட்டா போல. அதனால அவனும் ஒத்துக்கிறான், சரி ஓகே நான் அழைச்சிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லிடுறான். இந்த பக்கம் மீரபோட வளர்த்த அப்பா அம்மா ரெண்டு பேரும் பழைய ஃபோட்டோஸ்லாம் பார்த்துக்கிட்டு வருத்தப்பட்டுட்டு உட்காந்துருக்காங்க. என்னதான் இருந்தாலும் இருபத்தி ஒரு வருஷமாக தான் பொண்ணாக நினச்சி வளர்த்துட்டாங்கல்ல, இப்போ தன்னோட பொண்ணு தனக்கு இல்லை அப்படின்னு நினச்சிக்கிட்டு ரொம்பவே வருத்தப்பட்டுட்டு ஃபீல் பண்ணிட்டு உட்காந்துருக்காங்க. அப்போ பார்த்தா யாரோ கதவு தட்டுற சத்தம் கேட்குது. வேற யாரும் இல்லை, நம்ம மீரப் தான். வாசல் நின்றுக்கிட்டு அப்பா அம்மா கதவை திறங்க அப்படின்னு சொல்லிட்டு கத்திக்கிட்டு இருக்கா. இவளோட குரலை கேட்ட உடனே இவங்க ரெண்டு பேரும் பயப்படுறாங்க. ஒருவேளை மாபேகம்கிட்ட சொல்லாமல் கொள்ளாமல் இவ ஓடி வந்திருப்பாளா அந்த வீட்டை விட்டு அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ நம்ம கதவையும் திறக்கக்கூடாது, நம்மளை ஒருவேளை பார்த்துட்டானா அவள் இங்கேருந்து போக மாட்டா, அது மட்டும் இல்லாமல் நம்மளாலேயும் அவளை விட்டு பிரிய முடியாது அப்படிங்கிற மாதிரிலாம் யோசிச்சுட்டு ரொம்பவே மன வருத்தத்தில் இருக்கிறாங்க. கதவை திறக்கவும் முடியல, அதே சமயம் திறக்காம இருக்கவும் முடியல அப்படிங்கிற மாதிரி அழுதுகிட்டு இருக்காங்க. அப்போவும் அவ சொல்கிறா, நான் தனியாலாம் ஒன்றும் வரலப்பா, நான் வந்து முட்டாசிம் கூட தான் வந்திருக்கேன், ப்ளீஸ்ப்பா கதவை திறங்க, நான் உங்ககிட்ட பேசணும், கடைசியாக ஒரு தடவை பாய் சொல்லணும் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் அவங்க கதவை திறக்கிற மாதிரியே தெரியல, அழுதுகிட்டு இருக்காங்க. ஏன்னா அவளோட முகத்தை பார்த்தாலும் எப்படி அவளை விட்டு பிரிய முடியாது அப்படிங்கிறது இவங்களுக்கு நல்லாவே தெரியும். அதே சமயம் இந்த பக்கம் மீரப்பை காணோம் அப்படிங்கவும் மாபேகம் செமையாக கலாட்டா பண்ணுறாங்க. அவள் எங்கே போனா, அவள் எங்கேயும் ஓடி போயிட்டாளா, இல்லை அவளை வளர்த்த அப்பா அம்மா வீட்டுக்கு போயிட்டாளா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் யாருக்குமே எந்த ஒரு பதிலுமே தெரியல. அப்போ தான் அன்வர் வந்து சொல்லிக்கிட்டு இருக்காரு, அவள் வந்து சிட்டிக்கு தான் போயிருக்கா, வக்காஸ் வீட்டுக்கு தான் போயிருக்கா, அதுவும் தனியாக போகலை, நம்ம முட்டாசிம் தான் அழைச்சிட்டு போயிருக்கான் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாரு. அப்படின்னா அவன் அவன் இஷ்டத்துக்கு அழைச்சிட்டு போயிருக்க மாட்டான், கண்டிப்பாக மீரப் தான் அழைச்சிட்டு போக சொல்லியிருப்பா. ஒருவேளை அவள் சொல்லியிருந்தா கூட ஏன் இன்ஃபார்ம் பண்ணாமல் இவங்க ரெண்டு பேரும் போனாங்க அப்படிங்கிற மாதிரி இவங்க இங்கே கோவப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அந்த பக்கம் அவள் எவ்வளோதான் கதவை தட்டினாலும் அவங்க திறக்கிற மாதிரியே இல்லை. நீ எதுக்காக இப்போ கதவை திறங்க அப்படின்னு சொல்லிட்டு கதறிட்டு உட்காந்துருக்க, நீ என்ன தட்டினாலும் சரி அவங்க திறக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கான். அப்படின்னா நான் எங்கே போகிறது அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறா.
நீ ஏன் கூட வா, என்னோட வீட்டுக்கு வா அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுறான். உடனே இவளும் கிளம்பி போயிடுறா. ரெண்டு பேரும் காரில் போயிட்டு இருக்கும்போது எனக்கு மனசு சரியில்லை, நான் ப்ரே பண்ணணும்னு சொல்கிறா. உடனே நம்ம முர்டாசிமும் ஒரு மஸ்ஜிதுக்கு அழைச்சிட்டு போகிறான். அங்கே போய் பார்த்தா மீரப் வந்து அழுது புலம்பிட்டு ப்ரே பண்ணிட்டு உட்காந்துருக்கா. இத்தனை நாளாக இவளை வந்து ஒரு கோவக்காரியா திமிரு பிடிச்ச பொண்ணாக தானே பார்த்துட்டு இருந்தான். இப்போ அப்படியே அதுக்கு மாற ரொம்பவே உடஞ்சி போன ஒரு எமோஷ்னலான பொண்ணாக மாறிடுறான். இவன் வந்து இதை வித்தியாசமாக பார்த்துக்கிட்டு இருக்கான். அதுக்கப்புறம் இவனும் வந்து ப்ரே பண்ணுறதுக்காக அந்த பக்கமாக போயிடுறான். திரும்பி ப்ரே பண்ணிட்டு வந்து பார்க்கும்போது நம்ம மீரபை எங்கே தேடியுமே கிடைக்கல. அங்கேயும் இங்கேயும் தேடி பார்க்குறான், எங்கேயுமே காணோம். அதுக்கப்புறம் பார்த்தா மீரப் ஒரு தூணு பக்கத்தில் சாஞ்சிட்டு நின்றுட்டு இருக்கா. நான் எங்கேயாவது ஓடி போயிருப்பேன்னு தானே நீ நினச்ச, நான் எங்கேயும் போக மாட்டேன், நான் போகிறதுக்கு எனக்கு வீடு இருக்கா என்ன, வா போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டுட்டு போறா. வீட்டுக்கு வந்ததுமே மாபேகம் பயங்கரமாக கத்திக்கிட்டு இருக்காங்க. நீங்கள் ரெண்டு பேரும் அப்படி எங்கே தான் போனீங்க, ஒரு வார்த்தை இன்ஃபார்ம் கூட பண்ணாமல் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டால் அதுக்கு இவ பதில் சொல்லாமல் நான் முர்டாசிம்மை கல்யாணம் பண்ணிக்கிறேன், எனக்கு இந்த கல்யாணத்தில் சம்மதம் அப்படின்னு சொல்லிடுறா. இதை கேட்டதும் இவங்க வந்து இவ்வளோ நேரம் இருந்த கோவத்தை கூட மறந்துட்டு சம்மதம் சொன்ன உடனே ரொம்பவே குஷி ஆயிடுறாங்க. அப்படியாம்மா ரொம்ப சந்தோஷம் அப்படிங்கிற மாதிரிலாம் பேசிகிட்டு இருக்காங்க. ஆனால் இந்த பக்கம் ஹயாக்கு செமையாக அழுக வருது. அங்கேருந்து ஓடி போயிடுறா. ரூமுக்கு வந்து கண்ணை மினுக்கி கத்திக்கிட்டு இருக்கா. அவள் எப்படி திடீர்னு சம்மதம் சொன்னா, இத்தனை நாளாக முர்டாசிம்மை பிடிக்கல, கல்யாணத்துக்கு நோ நோன்னு தானே சொல்லிட்டு இருந்தா. இப்போ பார்த்தா அவளுக்கு இவ்வளோ பெரிய உண்மை தெரிஞ்ச உடனே அவள் எப்படியும் அவளோட வளர்த்த அப்பா அம்மா விட்டு கொடுக்க மாட்டா, அவங்கள தேடி தான் போயிருப்பான்னு நினச்சேன், சரி போய் தொலையட்டும்னு சொல்லிட்டு விட்டா. இப்போ திடீர்னு வந்து கல்யாணத்துக்கு எஸ்ன்னு சொல்லிட்டு அவள் மனசுல என்னதான் நினச்சிட்டு இருக்கா அப்படிங்கிற மாதிரி தாறு மாற கத்திக்கிட்டு இருக்கா. இந்த பக்கம் மாபேகம் வேற பையன்கிட்ட வந்து இவ்வளோ நாளாக அவ தானே நோ சொல்லிட்டு இருந்தா, இப்போ அவளும் ஓகே சொல்லிட்டா, இனிமேல் நீ தான் எஸ் சொல்லணும், சரி ஓகே நீ யோசிக்கிறதுக்கு டைம் கேட்டல, நீ நல்லா யோசிப்பா அப்படின்னு சொல்லிட்டு அங்கேயே உட்காந்துட்டு இருக்காங்க. அப்பா அவன் நல்லா யோசிச்சுட்டு பழைய கதையை கொண்டுட்டு வரான். ஏன்னா இவன் வந்து முன்னாடியே லவ் பண்ணியிருப்பான் போல, ஒரு லவ் ஃபெயிலியர் பையன் போல, அதனால தான் இப்படி இருக்கான் போல. அந்த கதையெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கான். நான் ஒரு பொண்ணை லவ் பண்ணேன், ஆனால் நீங்கள் அந்த பொண்ணை என் கூட சேர்த்து வைக்கல, ஃபேமிலியில் இருக்கிற எல்லாருமே சேர்ந்து அவளை பிரித்து வச்சுட்டீங்க, இப்போ என்ன கல்யாணம் பண்ணிக்க சொல்கிறீங்க, அதில் எந்த பிரச்சனையும் இல்லை, ஆனால் மீரபை ஏன் கல்யாணம் பண்ணிக்க சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும் போது அதுக்கு பழைய கதையெல்லாம் விடுப்பா, பழசெல்லாம் பேசாத, மீரபை நான் ஏன் கல்யாணம் பண்ணிக்க சொல்கிறேன்னா அவள் வந்து நல்ல பொண்ணாக இருக்கா, அழகா இருக்கா, அவள் நல்லா படிச்சிருக்கா, அது மட்டும் இல்லாமல் அவள் நம்ம குடும்பத்து பொண்ணு, அதனால தான் உன்னை நான் கல்யாணம் பண்ணிக்க போகிறேன் அப்படிங்கிற மாதிரிலாம் பிட்ட போட்டுட்டு இருக்காங்க. ஆனால் உண்மையான ரீசன் என்னன்னா அவளுக்கு ஒரு சொத்து இருக்குது, குறிப்பிட்ட சொத்தை அன்வர் எழுதி வச்சுட்டார்ல, அந்த சொத்து இந்த குடும்பத்தை விட்டு வெளியே போயிடக்கூடாது, தான் பையனை கல்யாணம் பண்ணி வச்சா அந்த சொத்து நம்ம வீட்டில் தானே இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணத்துல தான் இவங்க தான் பையனுக்கு மீரபை கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு நினைக்கிறாங்க. ஆனால் இதை வெளிப்படையாக சொல்லாமல் அவங்க இப்படிலாம் பூசி மொழுகுறாங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ அவளே தான் எஸ் சொல்லிட்டாலே அப்புறம் உனக்கு என்னப்பா பிரச்சனை, நீனும் ஒத்துக்கோ அப்படிங்கிற மாதிரி கேட்டுட்டு இருக்காங்க. அவள் கல்யாணத்துக்கு சரின்னு சொன்னாலும் ஏதோ ஒரு மன வருத்தத்தில் தான் அவள் இருக்கா அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கான். அதெல்லாம் இல்லை, அவள் எந்த ஒரு மன வருத்தத்துலேயும் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை இல்லை நான் இதை பற்றி அவகிட்டே போய் பேசுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு மீரவை பார்க்கறதுக்காக போகிறான். அப்படி போகும்போது பார்த்தா எதிர்த்தாப்புல ஹயா உட்காந்து அழுதுட்டு உட்காந்துருக்கா. உனக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது என் பிரச்சனையை விடு, ஃபர்ஸ்ட் அவளுக்கு என்ன பிரச்சனை, ஃபர்ஸ்ட் அவள் கல்யாணத்துக்கு நோ தானே சொன்னா, இப்போ மட்டும் எப்படி அவள் ஒத்துக்கிட்டா, அப்போ அவள் ஒத்துக்கிட்டாங்கிறதுக்காக நீனும் அவளை கல்யாணம் பண்ணிக்க ஒத்துப்பியா, நான் உன்னை எவ்வளோ சின்சியராக காதலிக்கிறேன், அதுவும் சின்ன வயசுலேருந்து, என்னால் உன்னை யாருக்கும் விட்டு கொடுக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி திரும்பவும் அவளோட காதலை தான் சொல்லிக்கிட்டு இருக்கான். ஆனால் இவனுக்கு இவன் மேலே கொஞ்சம் கூட இன்ட்ரெஸ்டே இல்லை. அதனால இந்த மாதிரி நான் உன்னை எப்போதுமே நினச்சி பார்த்ததே கிடையாது, ப்ளீஸ் உன்னோட எண்ணத்தை மாற்றிக்கோ, நான் இப்போ மீரப் கிட்ட பேச போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து போயிடுறான். நேராக மீரப் கிட்ட வந்து கேட்டுக்கிட்டு இருக்கான், நீ எதுக்காக கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட்ட, எதுக்காக எஸ் சொன்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும் போது, நீ தான் நோ சொல்ல ரொம்பவே தயங்குறல, அதனால நான் எஸ் சொல்ல வேண்டிய கட்டாயத்தில் இருந்தேன், அதனால நான் சொல்லிட்டேன். அது மட்டும் இல்லாமல் இப்போ இதை தவிர வேறு ஆப்ஷனும் எனக்கு கிடையாது, ஏன்னா எனக்குன்னு வீடே கிடையாது, அதனால நான் இந்த வீட்டில் இருந்தாகணும், இந்த வீட்டில் இருக்கிறதுக்காகவாவது நான் வந்து எஸ் சொல்லி தான் ஆகணும் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிக்கிட்டு இருக்கா. அப்படிலாம் நீ ஒன்றும் கட்டாயத்தினால எஸ் சொல்லணுங்கிற அவசியமே கிடையாது, இது உன்னோட அப்பாவோட வீடு தானே, அதனால நீ தாராளமாக இங்கே இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கான். ஒருவேளை நீ சொல்கிற மாதிரி உண்மையிலே இது என்னோட அப்பாவோட வீடாக இருந்தால் யாரும் என்னை கல்யாணம் பண்ணிக்க சொல்லி ஃபோர்ஸ் பண்ண மாட்டாங்க, ஆனால் இங்கே ஃபோர்ஸ் பண்ணிக்கிட்டு தானே இருக்காங்க. ஸோ இந்த வீட்டில் இருக்கிற ஒரே வழி நான் கல்யாணம் பண்ணிக்கணும், அதுவும் ஒன்று, அதனால நான் எஸ் சொல்லிட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறான். ஓகே நீ சொல்கிற மாதிரி நான் கல்யாணத்துக்கு ஒத்துக்கிறேன், ஆனால் ஒரே ஒரு கேள்வி, நீ இப்போவும் என்னை வெறுக்கிறியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறான். எப்படி காதல் ஒரு பார்வையில் வருதோ அதே மாதிரி மன்னிக்கிறதுக்கும் ஒரு செகண்ட் போதும். நான் என்னோட வீட்டில் கதறி அழுதுகிட்டு இருக்கும் போது என்னோட அப்பா அம்மாவுக்கும் நல்லாவே தெரியும் நான் எந்த நிலைமையில எப்படி கஷ்டப்பட்டுட்டு இருந்திருப்பேன்னு. ஆனால் என்னோட அப்பா அம்மா கதவை திறக்கவே இல்லை, என்னோட முகத்தை பார்க்கவும் அவங்க விரும்பலை. அந்த செகண்டில் எனக்காக யாருமே இல்லைன்னு நான் நினைக்கும் போது நீ எனக்காக நின்ன, அந்த இடத்துல நீ என் கூட வா அப்படின்னு சொல்லிட்டு என்னை கூப்பிட்ட. ஸோ அந்த இடத்துல நான் உன்னை மன்னிச்சிட்டேன், அதனால நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்க சம்மதிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறா. இந்த ஒரு பதில் போதுமே இவனுக்கு. ஸோ அதனால அவனும் அம்மா கிட்ட வந்து சொல்லிடுறான், எனக்கு மீரப கல்யாணம் பண்ணிக்கிறதுல சம்மதம் அப்படின்னு சொல்லிட்டு. உடனே அம்மாவும் குஷியாயிடுறாங்க. அதுக்கப்புறம் கல்யாணத்துக்கான வேலையெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அப்போ மரியம் வந்து அம்மா கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கா, ஏம்மா இத்தனை நாளாக வாகசங்களோட பொண்ணு தான் மீரப்னு நினச்சிட்டு இருந்தோம், இப்போ சடனாக அன்வர் அங்கிளோட பொண்ணு தான் மீரபுங்கிற உண்மை நமக்கு தெரிஞ்சிருச்சு. ஆனால் இதை வர்றவங்களும் ஏற்றுக்கணும்ல, நம்மளோட சொந்தக்காரவங்களுக்குலாம் இப்படி ஒரு உண்மை தெரிஞ்சிச்சுன்னா அவங்க என்ன நினைப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுக்கிட்டு இருக்கா. அதெல்லாம் யாரும் எதுவும் நினைக்க மாட்டாங்க, நம்ம சொந்தக்காரவங்க எல்லாருக்குமே இந்த உண்மை தெரியும், சம்மந்தப்பட்டவங்களுக்கு மட்டும்தான் இந்த உண்மை தெரியாது அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. இதை பின்னாடியிலேருந்து மீரப் கேட்டுடுறா, அப்படின்னா இத்தனை நாளாக எல்லாருமே சேர்ந்து என்னை முட்டாளாக்கியிருக்காங்களா அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கா. அடுத்து மெஹந்தி ஃபங்க்ஷன் நடக்குது. நம்ம மீரப்புக்கு தான் மெஹந்தி போடுறாங்கன்னு பார்த்தா ஹயாவும் வந்து பக்கத்தில் உட்காந்து மெஹந்தி போட்டுட்டு இருக்கா. அதுவும் முர்டாசிமோட லெட்டர் எழுதிக்கிட்டு சொல்லிக்கிட்டு உட்காந்துருக்கா, எப்படியும் என்னோட லவ்வர் தான் நான் கல்யாணம் பண்ணிக்க போறேன், அதனால நான் மெஹந்தி போடுறது ரொம்பவே அவசியம் அப்படிங்கிற மாதிரிலாம் மீரபை வெறுப்பேற்றிட்டு இருக்கா. அதெல்லாம் மீரப் பெருசாவே கண்டுக்கல. இப்போதைக்கு இந்த வீட்டில் இருக்கிறதுக்கு ஒரே வழி இந்த கல்யாணம் மட்டும்தான் அப்படிங்கிறதுக்காக தான் சம்மதிச்சு உட்காந்துருக்கா. அடுத்து முர்டாசிம் வந்து அம்மா கிட்ட வந்து சொல்லிக்கிட்டு இருக்கான், வாகசங்களையும் அவங்களோட ஒய்ஃபையும் வந்து இந்த கல்யாணத்துக்கு கூப்பிடலாமா அப்படின்னு சொன்னா அவங்க வேணாங்கிறாங்க. ஃபர்ஸ்ட் நீ மீரப் எதுக்கு இந்த கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட்டாங்கிற, அவளுக்கு வேற ஆப்ஷனே இல்லை, அதனால தான் இந்த கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட்டா. இப்போ அவங்கள பார்த்தா கண்டிப்பா இந்த கல்யாணத்துக்கு ஒத்துக்க மாட்டா, திரும்பவும் வந்து ஏதாவது ஒரு கலாட்டா பண்ணுவா, அதனால நீ அவளை கூப்பிடக்கூடாது அப்படிங்கிற மாதிரி ஸ்ட்ரிக்டா சொல்லிடுறாங்க. ஆனா அம்மா சொன்னதே மீறி நேராக நம்ம முர்டாசிமும் அப்பா அம்மாவை அழைக்கிறதுக்காக வீட்டுக்கே வந்துடுறான். ஏன்னா அவனுக்கு வந்து ஹீரோயினோட சந்தோஷம் மட்டும்தான் முக்கியம். அதனால அதே சமயம் இந்த பக்கம் மாப்பிள்ளையே காணோம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே தேடிட்டு இருக்காங்க. தங்கச்சி வேற சொல்லிட்டு இருக்கா, இத்தனை நாளாக பொண்ணு தான் எங்கேயாவது ஓடி போவா, இப்போ பார்த்தா மாப்பிள்ளையே எங்கேயோ ஓடி போயிட்டான், அண்ணனை காணோம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கா.
என்ன சொல்லிட்டு இருக்க நீ, அவன் அப்படி எங்கே போனான் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் பதட்டமாக தேடிட்டு இருக்கும் போது அன்வர் வந்து சொல்லிட்டு இருக்காரு, நான் தான் அவனை வெளியே அனுப்புனேன் அப்படின்னு சொல்லிட்டு. அப்படி எங்கே அனுப்புனீங்க அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்கும் போதே பார்த்தா முர்டாசிம் வந்து அப்பா அம்மா ரெண்டு பேரையும் கூப்பிட்டு உள்ளர என்ட்ரி ஆகுறான். நீ இவங்களை அழைக்க தான் போனியா, எதுக்காக போன அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும் போது அங்கிள் தான் இவங்களை அழைச்சிட்டு வர சொன்னாங்க, அதனால தான் நான் கூப்பிட போனேன் அப்படின்னு சொல்லிடுறான். இப்போ எந்த கலாட்டமும் பண்ண முடியாதா, அதனால அமைதியாக இருந்துடுறாங்க மா பேகமும். மணப்பெண் கோலத்தில் இருக்கிற பொண்ணை பார்க்கலான்னு சொல்லிட்டு வளர்த்த அப்பா அம்மா ரெண்டு பேருமே போய் பேச போகிறாங்க. ஆனால் அவள் மூஞ்ச கொடுத்து கூட பேசல, இந்த பக்கம் திரும்ப கூட இல்லை, அப்படியே கோவத்தோடு உட்காந்துருக்கா. அதனால அவங்களும் அமைதியாக அந்த பக்கம் போய் உட்காந்துடுறாங்க. அதுக்கப்புறம் பொண்ணு மாப்பிள்ளையும் ரெண்டு பேரையும் உட்கார வச்சுட்டு இந்த கல்யாணத்தில் உனக்கு சம்மதமா அப்படின்னு சொல்லிட்டு முர்டாசிமை பார்த்து கேட்கும் போது அவன் சம்மதம்னு சொல்லிடுறான். அதே கேள்வியை வந்து மீரவை பார்த்து கேட்குறாங்க, இந்த கல்யாணத்தில் உனக்கு சம்மதமாமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது அவள் எதுவுமே சொல்லாமல் அமைதியாக இருக்கிறா. இவ ஏன் அப்படி அமைதியாக இருக்கிறாங்கிற மாதிரி எல்லாருமே முழிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா முஸ்லீம் திருமணத்தை பொறுத்த வரைக்கும் பொண்ணு சம்மதம் சொல்லாமல் அந்த கல்யாணமே நடக்காது. அதனால இவ என்ன சொல்ல போறா அப்படிங்கிற மாதிரி எல்லாருமே யோசிச்சு பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அப்போ நம்ம மீரப் சம்மதம் சொல்கிறதுக்கு பதிலாக அந்த இடத்த விட்டே எழுந்திரிச்சு ஓடி போயிடுறா, கல்யாணமே வேணாம் அப்படிங்கிற மாதிரி. இது அங்கே இருக்கிற எல்லாருமே ஷாக்கிங்காக பார்த்துட்டு இருக்காங்க. ஆனால் முதல்ல கல்யாணத்துக்கு சம்மதம் சொல்லிட்டு இப்போ எதுக்காக கல்யாணம் வேணாம் அப்படிங்கிற மாதிரி மீரப் அங்கேருந்து எழுந்திரிச்சு ஓடி போறா அப்படிங்கிறது தெரியல. வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். நெக்ஸ்ட் என்ன நடந்துச்சு நம்ம அடுத்த பாட்டில் பார்ப்போம். அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ்.